தேனி அருகே உள்ள பூதிப்புரம், ஆதிப்பட்டி பகுதிகளில் கஞ்சா விற்பனை செய்யப்படுவதாக பழனிச்செட்டிப்பட்டி போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து போலீசார் ஆதிப்பட்டி கண்மாய்க்கரையில் நின்றிருந்த பூதிப்புரம் கவியரசன் என்பவரிடம் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவரிடமிருந்து பள்ளி கல்லூரி மாணவர்களிடம் விற்பனை செய்ய வைத்திருந்த 20 கிராம் கஞ்சா, பணம் 13,900 ரூபாய் ஆகியவற்றை பறிமுதல் செய்த போலீசார் கவியரசனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதலமைச்சர் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை ஏற்க மறுத்த மருத்துவமனை நிர்வாகம் இதய அறுவை சிகிச்சைக்காக பெற்ற 3.64 லட்சம் ரூபாய் கட்டணத்தை 50,000 ரூபாய் இழப்பீட்டுடன் சேர்த்து வழங்க திருவள்ளூர் நுகர்வோர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை திருவொற்றியூர் காலாடிப்பேட்டையைச் சேர்ந்த மோகன் என்பவர் தாக்கல் செய்த மனுவில் இவ்வாறு தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் பல்கலைக்கழக மானியக்குழு அங்கீகாரம் இன்றி செயல்படும் போலி பல்கலைக்கழக பட்டியல் UGC இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி தேசிய அளவில் 21 பல்கலைக்கழகங்கள் போலி பல்கலைக்கழகங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் ஆந்திராவில் 2, டெல்லியில் 8, கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் புதுச்சேரியில் ஒரு பல்கலைக்கழகம் வீதமும், உத்தரப்பிரதேசத்தில் 4, மேற்கு வங்கத்தில் 2, கேரளாவில் 2 உட்பட 21 பல்கலைக்கழகங்களும் இடம்பெற்றுள்ளன. தமிழகத்தில் எந்த பல்கலையும் இப்பட்டியலில் இல்லை. பால் பொருட்கள் விற்பனையை தொடர்ந்து பனை பொருட்கள் விற்பனையிலும் ஆவின் நிறுவனம் களமிறங்க உள்ளது. மாநிலம் முழுவதும் 40 லட்சம் லிட்டராக இருந்த பால் விற்பனை தற்போது 26 லட்சம் லிட்டராக குறைந்துவிட்டது. இதனால் பால் பொருட்கள் உற்பத்தியும் குறைந்துள்ளது. இந்நிலையில் பனை பொருட்கள் குறித்து மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளதால் பனை வெல்லம், நாட்டு சர்க்கரை, பனங்கருப்பட்டி, சுக்கு காஃபி பவுடர், பனங்கருப்பட்டி சுக்கு மிட்டாய் மட்டுமின்றி தேன் விற்பனையிலும் களமிறங்க ஆவின் நிர்வாகம் தயாராகி வருகிறது. வீடுகளில் செல்ல பிராணிகளாகவும் வணிக நோக்கிலும் பறவைகள் வளர்ப்பதில் விதிகளை மீறினால் 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கும் வகையில் வரைவு விதிகளில் வனத்துறை மாற்றம் செய்துள்ளது. அதன் அடிப்படையில் வெளிநாடுகளில் இருந்து பறவைகளை கொண்டு வந்து வளர்ப்பவர்களும் பதிவு செய்வது கட்டாயமாகி உள்ளது. இதற்கான வசதி மத்திய வனம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை இணையதளத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக அழிவின் விளிம்பில் உள்ள பறவை இனங்களை வணிக நோக்கில் வளர்ப்பவர்கள், இனப்பெருக்கம் செய்து விற்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. வெளிநாடுகளில் மருத்துவ படிப்புகளை முடித்தோர் தமிழகத்தில் உள்ள 38 மருத்துவமனைகளில் 2 ஆண்டுகள் உள்ளுறை பயிற்சி பெற தேசிய மருத்துவ ஆணையம் அனுமதி அளித்துள்ளது.
நிலங்களுக்கான வழிகாட்டு மதிப்புகளை மாற்றி அமைக்கும் பணிகளுக்கு புதிய சாப்ட்வேர் பயன்படுத்த 14 கட்டுப்பாடுகளை பதிவுத்துறை விதித்துள்ளது. தமிழகத்தில் நிலங்களுக்கான வழிகாட்டு மதிப்புகளை கடைபிடிப்பதில் பல்வேறு குழப்பங்கள் காணப்படுகின்றன. இந்த விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவுகளால் ஏற்பட்டுள்ள நெருக்கடியை சமாளிக்க அவசரகதியில் வழிகாட்டு மதிப்புகளை மாற்றி அமைக்கும் பணிகளை பதிவுத்துறை மேற்கொண்டு வருகிறது. இதன்படி 70% வரை வழிகாட்டு மதிப்புகள் உயர்த்தப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மாணவர்களின் கல்விக்காக வரைபடம் வெளியிடும் போது இந்திய சர்வே துறையின் விதிகளை பின்பற்றாவிட்டால் கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய அரசின் பல்கலைக்கழக மானியக் குழு எச்சரித்துள்ளது. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு இந்திய வரலாறு, புவியியல் உள்ளிட்ட பாடங்களை கற்பிக்க இந்திய மற்றும் உலக வரைபடங்கள் பாடப்புத்தகத்தில் இணைக்கப்படும். இதற்காக அட்லஸ் என்ற வரைபட புத்தகங்களை கல்வி நிறுவனங்களும் தனியார் பதிப்பக நிறுவனங்களும் தயாரித்து வெளியிடும். இந்நிலையில் இந்தியா, சீனா, பாகிஸ்தான் இடையிலான எல்லை பிரச்சினைகள் அதிகரிப்பதால் சமீபத்தில் முரண்பாடான வரைபடங்கள் வெளியாகின்றன. எனவே அண்டை நாடுகளால் வெளியிடப்படும் வரைபடங்கள் இந்திய மாணவர்களிடம் ஊடுருவாமல் தடுக்க கல்வி நிறுவனங்களுக்கு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. சென்னை கோயம்பேடு சந்தையில் வரத்து குறைவால் காய்கறிகளின் விலை உயர்ந்துள்ளது. ஒரு கிலோ பீன்ஸ் 200 ரூபாய்க்கு விற்பனையானது. சென்னை கோயம்பேடு சந்தைக்கு தமிழகம் மற்றும் கர்நாடகம், ஆந்திரம், கேரளம் மற்றும் தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து தினசரி 7000 டன் முதல் 7500 டன் வரை காய்கறிகள் வரத்து இருக்கும். இந்நிலையில் பல இடங்களில் நிலவும் கடும் வெப்பம், கோடைமழை காரணமாக காய்கறி வரத்து கணிசமாக குறைந்துள்ளது. உத்திர காவிரி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் வேலூர் மாவட்டம் வெட்டுவானம் அருகே கோவிந்தம்பாடி கிராமத்தில் கட்டப்பட்டுள்ள தடுப்பணை ஒரே இரவில் நிரம்பியுள்ளது. இதனால் விவசாயிகள், பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி மாவோயிஸ்டுகள் போல் பேசுவதால் அக்கட்சி ஆளும் மாநிலங்களில் முதலீடு செய்யும் முன்னர் தொழிலதிபர்கள் 50 முறை யோசிக்கின்றனர் என்று பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். பாஜகவின் தலைவர்கள் பலர் முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம் மேற்கொள்வதாக கூறி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளித்துள்ளார். எந்தவொரு அரசியல் கட்சியின் வேட்பாளரை ஆதரித்தும் பொதுமக்களிடம் வாக்கு சேகரிக்க மாட்டோம் என்று மேற்கு வங்கத்தில் உள்ள மத ரீதியான அமைப்புகளைச் சேர்ந்த துறவிகள் தெரிவித்துள்ளனர். மேற்கு வங்கத்தில் உள்ள இரு முக்கிய மத அமைப்புகளைச் சேர்ந்த துறவிகள் பாஜக வழிகாட்டுதலின்படி செயல்படுவதாக தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி குற்றம் சாட்டியிருந்தது குறிப்பிடத்தக்கது.